கொடியாட்டு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க உருப்படி எதுவுமே எல்லாம் சேல்ஸுக்கு தான் கிடக்கு. எல்லாமே சேல்ஸுக்கு தான் இருக்குது, இந்த கிடாயை தவிர. இது வந்து உங்களுக்கு ஆறு பல் குறா, செனக்குறா தான். நல்லா புளியம்பூர் நல்ல சைஸு செனக்குறா. மடு போட ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தாலே தெரியும், மடு மடு போட ஆரம்பிச்சிருச்சு. அது வந்து ஆறே பல்லு தான். ஆறு பல்லு, ஒரு நாலு ஈத்து மூணு ஈத்து தான் இருக்கும். அது வந்து புளியம்பூர். ஐ இறங்கு. நல்லா தரமான உருப்படி. அது பல் சேர சேர தான் நல்லா ஆடு போயிருக்கும். இந்த கன்னியாடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல் சேர்ந்துருச்சு, பல் சேர்ந்துருச்சு. நல்லா செனை மாடு போட்டுருச்சு. நல்லா நிறையா செனையாக இருக்கும். ஒரு ஒரு மாதம் ஒரு மாதத்துல ஈன்ற மாதிரி இருக்கும். புறா சுத்தமான பால் கன்னி, நம்ம பார்த்தாலே தெரியும். சுத்தமான பால் கன்னி. நான் ரோமங்கமான பறித்து ஆடு நிற்க அப்படியே வளர்ப்புக்கு விட்ட ஆடு தான், ஒரு ஆள் கொடுத்த ஆடு. சுத்தமான பால் கன்னி. போக புளியம்பூர் புறா, நாலு புல் புறா புளியம்பூர். அந்த கூட நிற்க வெள்ளைப்போரில் அது நாலே பல்லு தான். நாலு பல்லு. அது செனை தான், மாடு போட்டுருச்சு உங்களுக்கு. அது இன்னும் அது ஒரு மூணு மாதம் மூன்றரை மாதம் செனை இருக்கும். அது ஒரு நாலு மாதம் இருக்கும். அந்த புளியம்போர் இப்போ புளியம்போர் ஒரு நாலு மாதம் இருக்கும். இது ஒரு மூணு மாதம் மூன்றரை மாதம் நெருக்கி இருக்கும். இது இன்னும் மடு போடல, இப்போ தான் காம்பு சோறு இது வருது. மொத்தம் மடு போடும். இந்த மூணுமே சேல்ஸுக்கு தான் இருக்குது. மூணு. அது போக இந்த கெடா குட்டி நல்லா சரியான சாட்ட வாட்டமான குட்டி. கலர் நல்ல கலரு, நல்ல கலரு, சரியான கெடா குட்டி. கெடா குட்டினா இப்படி தான் இருக்கணும். நல்லா வால் தொகை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். வால் தொகை இன்னும் கொம்பே ஓடலை, லைட்டாக தான் கொம்பே வெளியே வந்திருக்கு. இப்படி தான் இதான் நம்ம கொடியாட்டு குட்டி, கொம்பே ஓடி இருக்காது. இதே நீங்கள் பழையாட்டு குட்டி பார்த்தீங்கன்னா இப்போயே உங்களுக்கு விரல் தண்டிக்கு கொம்பு ஓடி இருக்கும். இதுலேயும் குட்டி சரியான கலர், நல்லா வாட்டா சாட்டமான குட்டி. இந்த நேரத்துலலாம் குட்டி வாங்கணும். இது நல்லா இருந்தால் ஒரு ரெண்டரை மாதம் தான் இருக்கும், ரெண்டரை மாதத்துக்குள்ளே தான் இருக்கும். நல்லா சரியான தோரணை குட்டி. நல்லா காயெல்லாம் பார்த்தா நல்லா சைஸ் கிடாய்.
இந்த கிடாய் வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு. சுத்த கருத்த கிடாய், இன்னும் பல் போடல. தரமான கிடாய். கிடாய் வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு. பதிமூணாயிரத்துக்கு சேல்ஸ் ஆயிருக்கு கிடாய். கிடாய் சரியான கிடாய். இளங்கிடாய் தான். எட்டு மாதம் எட்டு மாதம் தான் இருக்கும். இளங்கிடாய் தான். கிடாய் சேல்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு உருப்படி சேல்ஸுக்கு இருக்குது. நல்லா கை வளர்ப்பில் கிடந்திருக்கும் கிடாய். ஆள் கூடயே பம்மிக்கிட்டே இருக்குது. ஃபுல்லாகவே சவுண்டில் தான். ஏறடக்கிற ஃபுல்லாக சவுண்டில் தான். சவுண்டெலாம் கட்டி வச்சுருக்கு. இந்தி இந்தி.
Hey, hey, hey. Hey.